அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு வெற்றி அமையக்கூடியதாகவும் இருக்குது. நேர்மறையான எண்ணங்கள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. வங்கி சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. நேர்மறையான கண்ணோட்டம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்கள், நீங்கள் முன்பு எடுத்த விவேகமான முடிவு காரணமாக இன்று உங்களின் நாள் வெற்றிகரமாக அமையும். உங்களிடம் இன்று உறுதியும் உற்சாகமும் காணப்படலாம். பணியிடத்தில் முன்னேற்றகரமான நிலை காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்களுடைய செயல்திறன் பாராட்டு பெற வகையில் அமைஞ்சிருக்கு. நேர்மறையான மற்றும் வெளிப்படையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்கலாம். பண வரவு காணக்கூடிய நாள். உங்களுடைய எதிர்கால பாதுகாப்பின்மையை உறுதிப்படுத்தும் வகையில் பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். உங்களின் நேர்மறையான கண்ணோட்டம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கும் என்றாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்ததல்ல. பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை கையாளும் போது நீங்கள் பொறுமையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களிடம் குழப்பமான மனநிலை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணியில திருப்தியின்மை காணப்படும். திட்டமிட்டு முயற்சியின் மூலம் உங்களுடைய வளர்ச்சியில ஏற்படும் தடைகளை நீங்க ஜெயிக்க வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியதும் நல்லது.
உங்க தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே தண்ணீர் அதிகமாக பருகுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். சிம்மம் ராசி நண்பர்களை, உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். இதனால் தன்னம்பிக்கை இழக்க வாய்ப்பு இருக்கு. இதயம் கனப்பதாக உணர்வீங்க. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணிகளை குறித்த நேரத்துல செய்ய இயலாது. இதனால் கவலைகள் ஏற்படும். சக பணியாளர்களுடன் உறவு நல்ல முறையில இருக்காது. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நல்ல புரிந்துணர்வுக்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு பணம் கரையும். இன்று பணத்தை சேமிக்க இயலாத நிலை ஏற்படலாம். தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தலைவலி காணப்படுகிறது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய அக்கம் பக்கத்தார்கள் ஆதரவாக இருப்பாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க நல்ல பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்திறனுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களின் அபாரகரமான திறமைகளை கண்டு சக பணியாளர்கள் ஆச்சரியப்படுவாங்க. உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். இன்று பணத்தை சேமிப்பதற்கான சிறந்த வாய்ப்புகள் இருக்கு. பங்கு போன்ற இதர வகைகள் மூலமாக பணம் வரும். கடவுள் அருளால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். எளிதில் வெற்றி பெற காண்பதை நீங்க கடினமாக உணரலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணி சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய பணிகளை நீங்க திறமையாக செயல்படுத்த இயலாது. உங்களுடைய உறவுல திருப்தியான நிலை இருக்காது. உங்கள் அகந்தை போக்கு உங்க துணையிடத்துல காண்பிப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. உங்களின் நெருங்கிய நண்பர்கள் ஒருவருடைய உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. அதனை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று திருப்தி குறைந்து காணக்கூடிய நாள். கவனமாக திட்டமிடல் வெற்றி பெற்று தரும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் கடினமாக இருக்கு. குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். தாமதங்களை தவிர்க்க முறையான திட்டமிடல் வேணும். உங்க துணையிடத்துல சண்டையிடுவீங்க. இது உங்களுடைய மனதை பரிமாற்றி கொண்டு அமைதியாக இருக்க வேணும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக பண இழப்புகள் நேரலாம். எனவே பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சிகள் எடுக்கலாம். விரைவான செயல்கள் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களின் சிறந்த முயற்சி மூலம் உங்களுடைய செயல்திறன் மேம்படுத்த இயலும். உங்களின் தனித்த திறனும் திறமைகளும் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும்.
உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் காணப்படலாம். இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருந்து மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நிலை காணப்படலாம். இன்று மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்துடன் நீங்க இருப்பீங்க. மகரம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்க வெற்றி பெறுவீங்க. சிரமமான முடிவுகளை நீங்க எடுப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியிடத்துல பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களின் நேர்மறையான முயற்சி உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். நீங்கள் இருவருமே நல்ல ஒரு தொடர்புடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு சென்று ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியான நேரத்தை செலவு செய்வீங்க. உங்களின் கடின உழைப்பு ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில இன்று கூடுதல் பணவரவு காணப்படும். உங்களுடைய ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, அபாரகரமான நாள். உங்களின் இனிமையான வார்த்தைகள் உங்கள் நெருங்கிய உறவுகளை மகிழ்ச்சி உற செய்யும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்துல உங்களுடைய செயல்திறன் அபாரகரமாக இருக்கு. சக பணியாளர்களுக்கு நீங்கள் உதாரணமாக இருப்பீங்க. மேலதிகாரிகளோட பாராட்டை பெறுவீங்க. உங்கள் துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் நீங்கள் இருவருமே மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. இன்று உங்கள் துணையை மகிழ்விப்பீங்க. இருவரும் சிறந்த ஜோடியாக திகழ்வீங்க. பண வரவு அதிகமாக இருக்கு. நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. இது உங்களுடைய மகிழ்ச்சியை குறைக்கும். உங்களுடைய வளர்ச்சியில தாமதங்கள் காணப்படலாம். விரைந்து முடிவெடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது திட்டமிட வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படும். வெற்றி பெறுவதற்கு திறமையாக நீங்க கையாள வேண்டும். உங்களின் மாறுபடும் மனநிலை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. எனவே சமநிலையோடு இருந்து உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க ஏற்படுத்தி கொள்ள வேணும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். சேமிப்பதில் கட்டுப்பாடு காணப்படலாம். இந்த சூழ்நிலைகளை நீங்க விவேகத்துடன் கையாள வேண்டியது நல்லது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தக்க சமயத்துல உணவு மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.